அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜனவரி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று எழுபத்தி ஆறு ரூபாய் ஐம்பது பைசாவாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று கிராமிற்கு முப்பது பைசாவும் பத்து கிராமிற்கு மூன்று ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் வெள்ளி எழுபத்தி ஆறு ரூபாய் எண்பது பைசாவாகவும் பத்து கிராம் வெள்ளி எழுநூற்று அறுபத்தி எட்டு ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை எழுபத்தி ஆறாயிரத்து எட்நூறு ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு ஐந்து ரூபாயும் ஒரு சவரனுக்கு நாற்பது ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஆறாயிரத்து முன்னூற்று ஐந்து ரூபாயாகவும் எட்டு கிராம் ஐம்பதாயிரத்து நானூற்று நாற்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் அறுபத்தி மூன்றாயிரத்து ஐம்பது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு ஐந்து ரூபாயும் ஒரு சவரனுக்கு நாற்பது ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஐயாயிரத்து எட்நூற்று முப்பத்தைந்து ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் நாற்பத்தி ஆறாயிரத்து அறுநூற்று எண்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. நன்றி.